முதலமைச்சர் mkstalin முன்னிலையில் மின்னணு சாதன கண்ணாடி பொருட்கள் உற்பத்தி திட்டத்திற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கிறது. 1003 கோடியில் மின்னணு சாதன கண்ணாடி பொருட்கள் உற்பத்தி ஆலை அமைப்பதற்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கிறது. காஞ்சிபுரம் சிப்காட் பிள்ளைப்பாக்கம் தொழிற்பூங்காவில் நிறுவப்படுகிறது மின்னணு சாதனங்களுக்கான கண்ணாடி பொருட்கள் உற்பத்தி திட்டம். தமிழ்நாடு அரசின் முதலீட்டு ஊக்குவிப்பு முகமை பிக்டெக் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியையும் நேரடி காட்சிகளையும் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த திட்டத்தின் மூலம் 840 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் mkstalin முன்னிலையில் கண்ணாடி பொருட்கள் உற்பத்தி ஆலைக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்க்கிறோம். தற்போதைய அண்மை செய்தியை பார்க்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். தீபா, கூடுதல் விவரங்கள்.
சென்னை தலைமைச் செயலகத்தில் தற்போது தமிழக முதலமைச்சர் முன்னிலையில் அமெரிக்காவை சேர்ந்த கார்னிங் இன்டர்நேஷனல் கார்பரேஷன் மற்றும் இந்தியாவை சேர்ந்த ஆப்டிக்ஸ் இன்ஃபோமார்க் லிமிடெட் ஆகிய நிறுவனங்களின் கூட்டு நிறுவனமான Bharat Innovative Technology Private Limited, அதாவது பிக் டெக் என்று சொல்லக்கூடிய அந்த நிறுவனம் காஞ்சிபுரம் மாவட்டம் சிப்காட் பிள்ளைப்பாக்கம் தொழில் பூங்காவில் உலக தரம் வாய்ந்த மின்னணு சாதனங்களில் கண்ணாடி பொருட்கள் உற்பத்தி செய்யும் திட்டம் தொடர்வதற்கான நிறுவனத்திற்காக தற்போது தமிழ்நாடு அரசின் முதலீடு ஊக்குவிப்பு முகமையான கைடன்ஸ் மற்றும் பிக்டெக் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதலமைச்சர் தலைமையில் தற்போது புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
வேணாம்.
இந்த தொழிற்சாலை மூலம் வேலைவாய்ப்பு, அதாவது 1000க்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்பு இந்த தொழிற்சாலை மூலம் தமிழகத்தில் வர இருக்கிறது. குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் Bharat Innovate Class Technology Private Limited நிறுவனம் காஞ்சிபுரம் மாவட்டம் சிப்காட் பிள்ளைப்பாக்கம் பூங்காவில் உலகம் தர வாய்ந்த மின்னணு சாதனங்களுக்கான கண்ணாடி பொருட்கள் உற்பத்தி திட்டம் நிறுவுவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் தற்போது தமிழக முதலமைச்சர் தலைமையில் அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டு வருகிறது.